உணர்ச்சி வசமாக பேசுவதற்கு நான் விருப்பப்படுவதும் இல்லை. சில நேரங்களில் அது தவிர்க்க முடியாது. நானும் என்னுடைய குடும்பமும் வீழ்ந்த போது, வாழ்க்கையை தொலைத்த போது என்னை தூக்கி நிறுத்தியவர் தலைவர்தான். அவர் இல்லாமல் இருந்திருந்தால், வராமல் இருந்திருந்தால் இது இளங்கோ இல்ல திருமணமாக இருந்திருக்காது, இளங்கோ இல்லாத திருமணமாக இருந்திருக்கக்கூடும். எனவேதான் நான் அவரை குடும்ப தலைவர் என்று அழைக்கிறேன். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர். எனவே இது குடும்ப கட்சி தான். இது குடும்ப கட்சி என்பது சொல்லுவதில் எங்களுக்கு மிகுந்த பெருமைதான். இந்த தலைவர் இருக்கும் வரை இது குடும்ப கட்சி தான். ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கும் அவர்தான் குடும்ப தலைவர்.
இவன் ஒரு ஆளு, இவர் நல்லா புடுங்குவாரு, இவர் நல்லா கிழிப்பாரு. அயோக்கிய இது ஒரு பொழப்பு. கருணாநிதி கங்காரு குட்டி போல ஸ்டாலின், 65 வயசு வரைக்கும் இளைஞரணி செயலாளர், 67வது வயசுல தலைவர், இப்ப முதல்வர். அவர் ஒரு கங்காரு குட்டியை தூக்கிட்டு வர்றாரு. உதயநிதி அவருக்கு ரொம்ப முடியலைன்னு அதை இறக்கி விடுவாரு. அப்ப அவர் ஒரு கங்காரை தூக்குவாரு, இன்பநிதி அவர் தூக்கிட்டு வர்றாரு. எதையாவது செத்து போங்களேன், எது இருக்கிறீங்க? எங்க ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதின கவிதை தான். பாவம் யாராவது செத்து போங்களேன், பாவம் வெட்டியான் குடும்பம் பட்டினியா கிடக்குது, எவனாவது ஒருத்தன் செத்து போடா அப்படின்னு. எவ்வளவு வழி தோய்ந்ததா இருக்கு பாரு. யாராவது செத்து போங்களேன், பாவம் வெட்டியான் குடும்பம் பட்டினியா கிடக்குது, செத்து போடா, அவனை புதைக்கும் போது காசு கொடுப்பாண்டா, அரிசி கொடுப்பாண்டா, அதை வச்சாலும் சாப்பிடட்டும்டா. அப்படி ஆயிடுச்சு என் நிலைமை.